அருமை. ஏன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் என்னன்னா, நீங்க சொன்ன அமைப்புல இருக்கு, ஆனா வந்து ஏதோ இன்னும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ வடமேற்கு திசையில் என்னென்னலாம் அமைக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் தெளிவான விஷயமாகவே சொல்லிடுறேம்மா. இப்போ வடமேற்கு திசை அப்படிங்கிறப்ப நம்ம அந்த இடத்துல கழிவறை எங்கே போடணும் அப்படின்னா வடக்கு சார்ந்த வடமேற்கில் கழிவறை போடலாம். வடக்கு சார்ந்த வடமேற்கில் கழிவுநீர் தொட்டி அமைக்கலாம். வடக்கு சார்ந்த வடமேற்கில் மாடிப்படி போடலாம். நம்மளுடைய pranavaa vasthu வலியுறுத்துவது கேண்டிலிவர் ஸ்டெப்ஸ், ஓப்பன் ஸ்டெப்ஸாக இருக்கும். ஸோ அதை எங்கே அமைக்கணும்னா வடக்கு சார்ந்த வடமேற்கில் அமைக்கும் பொழுது அது ஒரு சிறந்த பலனை தரும். ஸோ மேற்கு சார்ந்த வடமேற்கில் நம்ம கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ மாடிப்படியோ எதையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த இடத்துல அமைக்கக்கூடாது. இப்படி நம்ம இந்த முறைகளை பின்பற்றி வடமேற்கு திசையை நம்ம பாதுகாக்கும் பொழுது நம்மளுடைய மனமும் உடலும் நல்ல தெளிவான நிலையை கொடுத்து நம்ம எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வெற்றியை கொடுக்கும்.
நிச்சயமா.
இப்போம்மா நீங்கள் கேட்டீங்க, இப்போ நீங்கள் சொன்ன அன அமைப்புகளில் தான் நான் வந்து வடமேற்கு திசை அமைச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்க. இப்போ அந்த வீட்டில் நம்ம வடமேற்கு திசை அமைக்கிறது இந்த கழிவறை பார்த்துருப்போம், கழிவுநீர் தொட்டி பார்த்துருப்போம், மாடிப்படிகள் பார்த்துருப்போம். அந்த இடத்துல நம்ம என்ன விட்டுருப்போம் அப்படின்னா தலை உச்சம் நீச்சம் பார்த்து நம்ம வந்து டோர் ஓப்பனிங் வைக்கிறோமா அப்படிங்கிறத நோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் விண்டோஸும் பார்க்கணும். ஸோ அந்த விண்டோஸும் நம்ம டோர் வைக்கிறதும் கண்டிப்பாக உச்சவாசலில் தான் வைக்கணும். அந்த உச்சவாசல் வைக்கும் பொழுது அதனுடைய பலனை வந்து நம்ம முழுமையாக பெற முடியும். இதுவே தவறான வாசல் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன எதிர்மறை விஷயங்கள் அத்தனையுமே நடக்கும். கடன் பிரச்சனையாகட்டும், தீராத நோய் பிரச்சனை, அதிக மன மனநிலை பாதிப்பு கண்டிப்பாக அந்த வடமேற்கு திசையில் நாம் வைக்கக்கூடிய டோர் ஓப்பனிங்கும் விண்டோஸும் நமக்கு கொடுக்கிறது.
இப்போ இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்காங்க, உடனே இதை இந்த பதிவை பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு இமீடியட் ரெமெடியாக ஏதாவது சொல்லுங்கன்னா என்ன சொல்லலாம்?
இப்போ இந்த வடமேற்கு திசை பாதித்த வீட்டுக்காரர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு அதிக மன அழுத்தம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ இம்மிடியட்டாக என்ன பண்ணும் அப்படின்னா ஃப்ளவர் மெடிசன் ஜென்ஷன் அப்படிங்கிறத அவங்க எடுத்துக்கணும். அந்த ஜென்ஷன் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அவங்க ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆவாங்க. ஸோ இந்த ஃப்ளவர் மெடிசன் அந்த வீட்டுடைய பெண்மணி எடுக்கும் பொழுது இதற்கான ஒரு இமிடியட் ரிசல்ட்டும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அதில் தான் சந்திரன் உச்சமடையக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை அல்லது ரோஹிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அந்த ஊர் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று பால் தானத்தை அவர்கள் கையால் கொடுக்கும் பொழுது இதற்கான ஒரு தீர்வை அவர்கள் விரைவில் சந்திப்பார்கள்.